பஸ் சாரதிகளுக்கு ஆசனப்பட்டி அணியும் சட்டம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்தது. மோட்டார் வாகன சட்டத்திற்கமைய பஸ் சாரதிகள் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாகும். எனினும் கடந்த காலங்களில் சாரதிகள் குறித்த சட்டத்தை பின்பற்றாமையினால் இடம்பெற்ற விபத்துக்களின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரித்துள்ளது. இந்நிலைமையை கருத்தில் கொண்டு பஸ் சாரதிகள் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம் என்ற சட்டம் இன்று முதல் அமுல்படுத்தப்படுவதுடன் அதனை பின்பற்றாத சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்நிலையில் பஸ் வண்டிகள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களில் மேலதிகமாக பொருத்தப்பட்டுள்ள அலங்கார பாகங்களை அகற்றும் செயல்பாடு இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த வருடத்தில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் முன்னெடுத்த சோதனை ஊடாக அடையாளம் காணப்பட்ட 8788 வாகனங்கள் பயன்பாட்டுக்கு பொருத்தமற்றவை என தெரியவந்துள்ளது. இந்நிலையில் வாகனங்களில் மேலதிக பாகங்களை பொருத்துவதால் விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் சுற்று நிரூபங்கள் ஊடாக வழங்கப்பட்டுள்ள அனுமதிக்கமைய பஸ் வண்டிகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளில் மேலதிக அலங்கார பாகங்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் அவை வரையறைகளுக்குட்பட்டே இடம்பெற வேண்டும். இந்நிலையில் பஸ் வண்டிகளில் ஆசனப்பட்டி அணியும் செயல்பாடு குறித்து ஆராய்வதற்கு புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையம், பெஸ்டியன் மாவட்ட தனியார் பஸ் தரிப்பு நிலையம் என்பவற்றிற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார்.
ඉස්සෙල්ලාම සීට් බෙල්ට් දාන්න තාම.
இந்நிலையில் மாக்கும்புர அதிவேக நுழைவாயில் பகுதிக்கு இன்று பிற்பகல் விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அதிவேக வீதிகளில் பயணிக்கும் வாகனங்களை அவதானித்து தெளிவுபடுத்தல் கையேடுகளை வழங்கினார்.
පොදු ප්‍රවාහනයේ යෙදෙන බස් රථ රියදුරු මහත්වරුන් සීට් බෙල්ට් අනිවාර්යයෙන් පැළඳ සිටීම අවශ්‍යයි.
பொது போக்குவரத்தில் ஈடுபடும் பஸ் சாரதிகள் கட்டாயம் ஆசனப்பட்டி அணிய வேண்டும்.
දිනේදී අපි ඒ වගේම එක්ස්ප්‍රස් වේගයේ අධිවේගී මාර්ග අපි බලාපොරොත්තු වෙනවා.
அதிவேக வீதிகளில் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆசனங்களில் செல்பவர்களும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாகும்.
අගෝස්තු මාසේ පළවෙනිදා ඉඳලා තව මාසයක් තිබෙනවා.
அதேபோன்று செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அதிவேக வீதியில் பயணிக்கும் பஸ் வண்டிகளில் சகல பயணிகளும் ஆசனப்பட்டி அணிவது தேவையாகும்.
මේ වාහනවල පිටිපස්සේ යන අයත් සීට් බෙල්ට් අනිවාර්යයෙන්ම පාවිච්චි කරන්න කියන එක. ඒ වගේම සැප්තැම්බර් මාසේ පළවෙනිදා අපි බලාපොරොත්තු වෙනවා අධිවේගී මාර්ගයේ යන බස්වල සියලුම මගින් හැම එකකම සීට් බෙල්ට් එනවා.
ஆசனப்பட்டி அணிவதனால் உயிராபத்து ஏற்படுவதை தவிர்க்கலாம் என நாம் நம்புகிறோம். வீதிகளை சிறந்த முறையில் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு யோசனைகள் இந்த கையேட்டில் உள்ளது.
ඒ නිසා මගින් ඒක පාවිච්චි කිරීම අවශ්‍යයි. ඉතින් සීට් බෙල්ට් දාලා ගියොත් අපි හිතනවා අංක එකට බේරගන්න පුළුවන් කියලා.
கட்டம் கட்டமாக இதனை நாம் நடைமுறைப்படுத்துவோம். மக்கள் தொடர்பில் கொண்டுள்ள அன்பினால் தான் இதனை முன்னெடுக்கின்றோம்.
ඒ වගේම අපි පාරවල් හොඳට හදන්නත් තව යෝජනා ගණනාවක් මේකේ තියෙනවා.
உரிய முறையில் பின்பற்றினால் தண்டப்பணம் அறவிடவோ சட்டத்தை நடைமுறைப்படுத்தவோ தேவை ஏற்படாது.
ඉතින් ක්‍රමානුකූලව ඒක ක්‍රියාත්මක කරනවා.
தண்டப்பணத்தை செலுத்த விருப்பமானவர்கள் இருந்தால் இன்று அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
මිනිසුන්ගේ ජීවිතවල තියෙන ආදරයෙන් කරමු.
இலங்கையில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் ஆன்லைன் முறையில் தண்டப்பணத்தை செலுத்துவதற்கு இலங்கையில் எந்த இடத்தில் இருந்தாலும் உடனடியாக தண்டப்பணத்தை செலுத்த முடியும்.
එතකොට පොලිසිය මහතුරුන්ට නීතිය ක්‍රියාත්මක කරන දඩ ගහන්න මොනවත් වෙන්න ඕනේ නැහැ. ඉතින් දඩයක් ගෙවන්න කැමතිම කෙනෙක් ඉන්නව නම් දඩ ගෙවන්න නැතුව සීට් බෙල්ට් දාලා පරිස්සම් වෙලා යමු කියන එක තමයි තියෙන.
தண்டப்பணத்தை செலுத்தாது ஆசனப்பட்டியை அணிந்து செல்வோம் என்பதுதான் செய்தி.